ஈஷா மண் காப்போம் இயக்கம் வழங்கும் பாரத பாரம்பரிய காய்கறி திருவிழா ஒரு புதுமையான திருவிழா. விவசாயத்துக்கு பல திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் காய்கறி திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அந்த சிறப்பை முன்னிட்டு தான் நான் இங்கே உங்கள் முன்னாடி நிற்கிறேன். அதனால் முதல் நன்றியை ஈஷா யோக மையத்துக்கு நான் வந்து நன்றி சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது விவசாயம் சார்ந்த விஷயத்தில், அதை உற்பத்தி பண்ணுறதுல, அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்துறதுல. இதற்கு முன்னாடி பேசிய ஐயா வந்து எந்த அளவுக்கு அவர் வந்து பல சிக்கல்களை பல போராட்டங்களை சந்திச்சிருக்கிறாருங்கிறது அவருடைய பேச்சிலே தெரியுது. அதையும் தாண்டி மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அந்த பொறுப்புணர்வு, சமூக பொறுப்புணர்வின் காரணமாக அதை செஞ்சிருக்கிறாரு. நிச்சயமாக அப்பேற்பட்ட ஒரு முயற்சி இருக்கிறவங்களுக்கு ஒரு கௌரவமாக இங்கே செய்யப்பட்டது. அதுபோல் நமக்கு கண்ணுக்கு தெரியாது இன்னும் பலரும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் நம்ம மனசார வாழ்த்துவோம். மேலும் அவங்க முயற்சி பண்ணி வெளிப்பட வேண்டும். இப்போ நமக்கு கொடுத்துருக்க தலைப்பு வந்து வைத்திய முறைக்குண்டான தலைப்பாக இருக்குது. அது காய்கறி சாப்பிட்டு குணமாகுமா? இதில் ரெண்டு ரியாக்ஷன் மக்கள் காட்டுறாங்க. எப்படின்னா, இது காய்கறி சாப்பிட்டே சரியாயிடுமா அப்படி சொல்கிறாங்க. இன்னொரு ரியாக்ஷன் வந்து என்னதே காய் சாப்பிட்டு சரியாமா, நான் நம்ப மாட்டேன். இப்படி ரெண்டு ரியாக்ஷன் காட்டுறாங்க. இயற்கையை விரும்புகிறவங்க, இயற்கை வழியில் நல்லா ஆகணும்னு நினைக்கிறவங்க ஒரு நல்ல உணர்வுபூர்வமான ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. தன்னை ரொம்ப புத்திசாலினோ அறிவியல் மேதைன்னு நினச்சிக்கிறவங்க வேற மாதிரி ரியாக்ஷன் காட்டுறாங்க. ஸோ இப்படி ரெண்டு ரியாக்ஷன் இருக்குது. இதில் அந்த இயற்கையை நேசித்து இயற்கை வழியிலே என்னுடைய வாழ்வியல் இருக்கணும்னு தீர்மானித்து இப்படி தான் வாழ்வேன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் உங்கள் வீட்டு வாசலை விட்டு இறங்காமல் உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே வந்து தீர்வு உண்டு. உண்டுன்னு மட்டும் கிடையாது, இது வந்து பேசிட்டு போகிற விஷயம் இல்லை. அதை நின்று செயல்படுத்தி நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அதையெல்லாம் வாங்கி அதுக்கு பதில் சொல்லி நீங்கள் நல்லா இருக்கிற வரைக்கும் கூட நின்று நாங்கள் வந்து உதவி செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ வெறும் கருத்தை சொல்லிட்டு போகிற விஷயம் இல்லை, பதில் சொல்லணும், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதுவும் நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்பேற்பட்ட காய்கறி வைத்திய முறை வந்து இன்னைக்கு பரவலாக தமிழ்நாடு முழுக்க வந்து இதனுடைய விழிப்புணர்வு இருக்குது.
இங்கே உட்கார்ந்துருக்கீங்க நிறைய பேர். எத்தனை பேருக்கு இது ஏற்கனவே அறிமுகப்பட்டிருக்கு? காய்கறி வைத்தியத்தை நான் கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், அல்ல முயற்சி பண்ணியிருக்கேன், கை தூக்குங்க. மிகச்சிறப்பு. இதில் மூணு வகை இருக்குது. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் உங்களுடைய காணொலியை பார்த்துருக்கேன் யூடியூப்பில் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சாப்பிட்டு நல்லா ஆனவங்க இருக்கிறாங்க. இப்படி பல தரப்பு மக்கள் இருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ நிறைய நல்ல பலன்கள், இதற்கு உண்டான உரிமையாளர் யார்? இத்தனை விதமான ஒரு முயற்சியை வந்து நிறைவேற்றியது வந்து இயற்கை தான். அந்த இயற்கைக்கு வந்து ஒரு கருவியாக இருந்து நமக்கு முன்னாடி கொண்டு சேர்த்தவங்க விவசாயிகள். அப்போ விவசாயிகள் தாங்க என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் இருக்காங்க. அப்போ விவசாயிகள் சார்பாக அவர்கள் செய்கிறது தொழிலாக இருந்தாலும் அவர்களும் ஒரு விதத்தில் மருத்துவம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு ஆணித்தரமாக பதிவு பண்ணுறதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். ஸோ நம்ம வந்து பார்மாசூட்டிக்கல்ஸ் கம்பெனி இருக்குது, நிறைய இந்தியாவிலே நிறைய பார்மாசூட்டிக்கல்ஸ் மருந்து நிறுவனங்கள் வந்துருச்சு, உற்பத்தி பண்ணுறாங்க, உலகம் முழுக்க அதை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க, இங்கேயும் விற்கிறாங்க. அப்போ ஒரு மருந்து நிறுவனம் என்ன செய்யுமோ மக்களுடைய நலன் உயிர் காப்பதற்கு அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க இல்லையா? அது எல்லாம் தாண்டியே ஒரு விவசாயி வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்குமே அவங்களுடைய உயிர் பாதுகாப்புக்கு இந்த விவசாயி துணை நிற்கிறாங்கிறது உண்மை. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ நான் சொல்கிற தகவல்கள் தரவுகள்லாம் கேட்டால் நீங்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க, இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படின்னு. ஓரளவுக்கு கேள்விப்பட்டவங்களுக்கு இது தெரியும், அதிகபட்சம் பேர் இதை பற்றி அறிமுகம் இல்லை. இதே மாதிரி ஒரு மேடையில் நின்று ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி மாதம் வந்து உயிர் ஆர்கானிக் இதே போல் ஆர்கானிக் முறையில் அங்கே என்னை பேச கூப்பிட்டாங்க. அங்கன்னு இந்த மேஜையெல்லாம் தட்டி தட்டி நிறைய பேசியாச்சு. அது வைரலாக பரவி இவ்வளோ பெரிய கொடிய நோய்க்கு காய்கறி சாத்தியம்தான் அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்தணும் அந்த இடத்துல. அதை நிறைய பேர் செயல்படுத்தி பார்த்தாங்க, நிறைய பேர் வெற்றி அடைஞ்சிருக்காங்க, நிறைய பேர் அதை வச்சு நல்ல விதமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் பன்னெண்டு காய்கறிகள். இந்த காய்கறிகள் என்னதான் பண்ணும் அப்படிங்கிற ரெண்டு எல்லையை பார்ப்போம். ஒன்று உச்சபட்ச வியாதி, அதாவது கிரானிக் டிசீஸ், நாட்பட்ட வியாதி. நாட்பட்ட வியாதினா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சுகர், ப்ரெஷர், இந்த மாதிரி நாட்பட்ட வியாதியை சரி பண்ணுறது ஒரு முறை. அவசர காலமாக அக்யூட் கண்டிஷன், திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த திடீர் பிரச்சனைக்கு காய்கறி கேட்குமா அப்படின்னு ரெண்டு நிலை இருக்குது. ஒன்று அப்படியே உயிரை குடிக்கக்கூடிய நாட்பட்ட வியாதிகள், அது அவ்வளோ சீக்கிரம் போகாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி திடீர் திடீர்னு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சளி, காய்ச்சல், இருமல், அதுவும் வந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா மரணம் ஆயிடும் அப்படின்ற பயபீதியோடு இருக்காங்க. அக்யூட் ஆனாலும் சரி, கிரானிக் ஆனாலும் சரி, ரெண்டுத்துக்குமே காய்கறிகள் வந்து சாத்தியம்தான் அப்படின்னு நான் சுருக்கமாக பதிவிட விரும்புகிறேன். அதில் ஏற்கனவே நம்ம சொன்ன போல் அந்த பல மேடைகளை இதை பற்றி பேசியிருக்கிறோம். நம்ம பன்னெண்டு காய்கறிகளை முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த பன்னெண்டு காய்கறிகளினுடைய அட்டகாசம் வந்து சாதாரணமானது இல்லை. உலக அரங்கத்தில் மொத்த உலகம் போய் நீங்கள் சுற்றி வந்தாலும் இந்த சில நோய்களுக்கு இதுதான் தீர்வு. உதாரணத்துக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் எடுத்துக்குவோம். வெண்டைக்காயினுடைய தன்மை வந்து கொல கொலப்பு ஜெல் மாதிரி இருக்குது. என்னுடைய கேள்வி வந்து அந்த அந்த கொலகொழுப்பு தன்மை, வலுவழுப்பு தன்மை அது உடம்புக்கு தேவை. அதை அப்படியே சாப்பிட்டாதான் வந்து உடம்புக்கு பயன்பாட்டுக்கு வரும். அதை நீங்கள் வேக வச்சாலோ, வத்தல் போட்டு பொரிச்சாலோ, எப்படி கூட்டு குழம்பு வச்சாலோ அதோடைய பலன் அந்த அளவுக்கு கிடைக்காது. அது உணவாக பயன்படுத்தலாம், மருந்தாக பயன்படுத்த முடியாது. இப்போ நான் பேசிட்டு இருக்கிறது வந்து மருத்துவமாக, வைத்தியமாக எப்படி காய்கறி பயன்படுத்தலாம். அதில் வந்து நமக்கு தெரியும் ப்ரெஷர் இன்னைக்கு வந்து அதை வந்து தீர்க்கவே முடியாது. வாழ்நாள் முழுக்க மாத்திரை சாப்பிடணுன்ற ஒரு நிலை இருக்குன்னா இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா ஒரு நாலு காய் கழுவிட்டு கொஞ்சம் உப்பு தண்ணியில் ஊற போட்டு, மஞ்சள் உப்பு தண்ணியில் ஊற போட்டுட்டு அதுக்கப்புறம் பச்சையாக நல்லா மென்று சாப்பிடணும். அப்படி மென்று சாப்பிட்றப்ப நீங்கள் ஒவ்வொரு முறையும் மூணு நேரமும் சாப்பிட்லாம், அல்லது ரெண்டு நேரம் சாப்பிட்லாம், அல்லது ஒரு நேரம் சாப்பிட்லாம். இதை நீங்கள் தொடர்ச்சியை எடுக்கிறப்ப நிச்சயமாக உங்களுடைய இரத்த அழுத்தம் ஒரு மாற்றத்துக்கு உட்படும். அது குறையலாம், முற்றிலுமாக நீங்கள் நல்லா ஆகலாம், அது தடம் தெரியாமையும் போகலாம். இது எல்லாமே நிச்சயம் நடக்கும், நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏற்கனவே இதை பார்த்து நிறைய பேர் சாப்பிட்டு நல்லா தான் ஆயிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த வெண்டைக்காய் எப்படி வந்தது? ஒரு விவசாயிக்கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. அப்போ அந்த விவசாயினுடைய பெருமையை விவசாயிக்கே சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறனால இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து இங்கே எத்தனை பேர் விவசாயிகள் இருக்கீங்கன்னு தெரில, அல்லது விவசாயம் சார்ந்தவங்க இருக்கீங்கன்னு தெரில. ஒவ்வொரு விவசாயியும், அதுவும் காய்கறியை சார்ந்த விவசாயிகளுக்கு இந்த குறிப்பு, இந்த புரிதல், இந்த ஞானம் பெற்றிருக்கணும். அப்போதான் அவங்க செய்கிறதுனுடைய மதிப்பு தெரியும். நீங்கள் விளைவிச்ச பொருளை மதிப்பு கூட்டணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் விளைவிச்சதே மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் தான், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தான். ஆல்ரெடி நீங்கள் கண்ணாபின்னான்னு ரொம்ப நல்ல விஷயத்தை தான் பண்ணுறீங்க. அப்புறம் போய் அதுக்கப்புறம் விலையை குறைச்சி தூக்கி அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் இருக்கிறதே சிறந்த நல்ல ரொம்ப விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ பாருங்க, எனக்கு விவசாயி அப்படின்னு சொல்கிறதுக்கே சங்கடமாக இருக்குது. ஏன்னா அது ஒரு கொச்சைப்படுத்துகிற விவசாயின்னா அதை மரியாதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அவர்கள் இவர்கள்னு சொல்கிறோம். ஆனால் விவசாயி விவசாயின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப மதிப்பாக வச்சுருக்கிறேன், வார்த்தை தெரியாதனால நான் இப்படியே பேசுகிறேன். அப்போ வெண்டைக்காய் பாருங்க, அருமருந்தாக ஒரு ரத்த அழுத்தத்தை, உயர் ரத்த அழுத்தத்தை மிக அற்புதமாக மாற்றக்கூடிய ஆற்றல் இருக்குது, அதுக்கு இருக்குது. வாழைக்காய், நம்ம வாழைக்காய் சொன்ன மாதிரி பஜ்ஜி பஜ்ஜின்னு சொல்கிறோம். அந்த வாழைக்காயோட தோல் எடுத்துட்டு மேலாப்பில் இருக்கக்கூடிய பாதி தோல் எடுத்துட்டு அதில் ஒட்டி இருக்க தோலோட பொடி பொடியாக கட் பண்ணி தேன், தேங்காய் எண்ணெய், நாட்டு சர்க்கரை எதையோ ஒன்று போட்டு நல்லா மென்று சாப்பிடணும். பச்சை நேரடியாக அப்படியே சாப்பிட்டா நல்லது. அப்படியே எடுக்கிறப்போ நம்ம உடம்புல இருக்கிற ரத்த நாளத்தை அவ்வளோ நல்லா சீர்படுத்துது.
இரத்த நாளம், கார்டியா வாஸ்குலர் டிசார்டர்னு சொல்லக்கூடிய இருதய சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை வந்து இந்த வாழைக்காய் வந்து சரிப்படுத்திட்டு இருக்கு. அதே மாதிரி உடம்புல புளிப்புத்தன்மை அதிகமாகி அதனால் நம்மளுடைய உடம்புல இருக்கிற செல்கள்லாம் கண்ணா பின்னான்னு புத்தி தடுமாறி அது வந்து புற்றுநோயாக மாறுது. அதுக்கு நம்ம வந்து வெள்ளை பூசணிக்காய் சொல்கிறோம். உடம்புல இருக்கக்கூடிய நீர்த்தன்மை பிரியாத காரணத்தினால நீர் கோத்துக்கிட்டு முகம் கை காலில் வீங்கிட்டு சிறுநீரகம் செய செயலிழப்பாய் நம்ம உடம்புல இருக்க புரதம் சரியாக செரிக்காத நிலையில போறப்ப கத்திரிக்காய் பயன்படுது. ஆக ஒரு கத்திரிக்காயானது சிறுநீரகத்தையே காப்பாற்றுற வேலையை அது செய்யுது. அதே மாதிரி கொத்தவரங்காய் எடுத்துட்டுக்கோங்க, பக்கவாதம் ஒரு பக்கமே வேலை செய்யலை, இடதோ வலதோ கண்ணோ காதோ மாய் ஏதோ ஒரு பக்கம் வேலை செய்யலை, அந்த க்ஷணத்தில் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஒரு இன்ஜெக்ஷன் போடுறாங்க, நரம்பு இன்ஜெக்ஷன். அதை விட ஒரு பவரான விஷயம் கொத்தவரங்காய் செஞ்சிட்டு இருக்கு. இது ஒவ்வொன்றுத்துக்குமே நான் உதாரணம் சொல்லலாம், நம்ம கிட்ட வந்தவங்க நடந்த சம்பவங்களை சொல்லலாம். சொல்றதுக்கு இப்போ நேரம் இல்லை. அதனால சார சுரூபமாக என்ன வேலை செய்யணும்னு மட்டும் சொல்கிறேன். நம்ம சாப்பிட்ற காய்கறிகளாக இருந்தாலும் சரி, அரிசியாக இருந்தாலும் சரி, எல்லாமே மருந்து அடிச்சு, அது மெயினாக அந்த புழுங்கல் அரிசி இருக்குது, அதில் இருக்கிற கேஸ் ட்ரபிள் பயங்கரமானது. என்னதான் சிறுதானியங்கள் சொன்னாலும் நம்ம அந்த அரிசியில் இருக்கக்கூடிய அந்த அடிமைத்தன்மை, அந்த என்ன சொல்றதுன்னு தெரியல, அடிக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அதுலேருந்து வெளில வர முடியல. அப்பேற்பட்ட அந்த வாயுவை உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த பயிறு, பருப்பு, கடலை எல்லாம் அதிகமான புரோட்டீன் சாப்பிட்டு அந்த வாயு வெளியேறாதனாலையும் பல பிரச்சனைகள் வருது. எந்த மருத்துவத்தினாலையும் எப்பேற்பட்ட கருவிகளையும் கொண்டும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயம்னா வாயு தொந்தரவு. அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட பிரச்சனையை இந்த புடலங்காய் வந்து சீர்படுத்தும். புடலங்காய், வெத்தலை, எலுமிச்சம்பழம், நெல்லிக்காய் இதெல்லாம் ஒன்றா அரைச்சி வடித்து குடிச்சிங்கன்னா வயிற்றுல இருக்கிற வாயுவெல்லாம் போயிடும். அதனால் தெரியாத, புரியாத, ஒன்றுமே விளங்காத அப்படியே ஏற்பட்ட ஒரு நோய் இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்கன்னா, அல்லது அப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா இந்த ஜூஸை குடிச்சு பாருங்க, சரியாக போகும். குடல் இறக்கம், கர்ப்பப்பை இறக்கம், தோள்பட்டை இறக்கம், இப்படி உடம்புல தசைகள் பலம் ஈனமாயி தசை அழிவு நோய், இப்பேற்பட்ட தசைகள் சார்ந்த நோய்க்கு நம்ம பரங்கிக்காய், அரசாணிக்காய் சொல்கிறோம். உடம்புல ஏற்படக்கூடிய தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆறாத புண்கள், இப்பேற்பட்ட ரொம்ப கடுமையான மீளவே முடியாத அளவிற்கு இருக்கக்கூடிய ரோகங்களை தீர்த்து வைக்கிறதுக்கு கோவக்காய், வெண்புள்ளி, வெண்குஷ்டம் இதெல்லாம். அதே மாதிரி சுவாசம் நல்லா சீராகிறதுக்கும் குடல் இருக்கிற கழிவுகள் நல்லா வெளியேறுவதற்கும் முருங்கைக்காய் சுவாச மண்டலத்திற்கு, நோய் எதிர்ப்பு திறனுக்கு உடம்புல இருக்கக்கூடிய தீய சக்திகளை கண்டறிந்து நம்முடைய இம்யூனிட்டின்னு சொல்கிறோம், அதை சரியாக நிர்வகிக்க. இப்போ அது இன்னைக்கு அதான் ட்ரெண்டு, ஆட்டோ இம்யூன் டிசார்டர். இது வந்து சீராக செயல்படுத்துவதற்கு பீர்க்கங்காய் வேணும். உடம்புல இருக்க எலும்பு, எலும்பு மஜ்ஜை, உடம்புக்கு தேவையான ரத்தம், ரத்த சோகை, இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு என்னன்னா தேங்காய், கொப்பரை தேங்காய். தைராய்டுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், எலுமிச்சம்பழ தோல்.
இந்த மாதிரி பன்னெண்டு வகையான நாட்பட்ட நோய்கள். இப்போ நான் என்னென்ன சொன்னேன்னா pressure, heart attack, cancer, kidney failure, paralysis, rheumatism, hernia, psoriasis, asthma, diabetes, அப்புறம் ஆர்த்ரைட்டிஸு, ஹீமோகுளோபின் வீக்னஸ்ஸு, தைராய்டு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக தினந்தோறும் மருந்து மாத்திரை சாப்பிட்றோம். இன்னைக்கு இருக்கிறோம். தினந்தோறும் ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி தினந்தோறும் இந்த காயை ஒரு காய் சாப்பிட்டு பாருங்க, அது ஆகாமல் போகுதுன்னு எப்படி நான் பார்த்துடுறேன். நிச்சயம் நல்லதாக ஆகும், ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்கள் மனப்பக்குவம் தான். ஐயா பச்சையாக சாப்பிடணுமா, ஐயா இது எவன் சொன்னான், இப்படியெல்லாம் வந்து அதை கேலி கிண்டல் பண்ணாமல் இதை சீரியஸாக உள்வாங்கி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது, நீங்கள் தான் செய்யணும். இதுக்கு என்ன அறிவியல் பூதாரமாக ஆதாரம் இருக்கா அப்படின்னா ஆதாரம் இருக்கு. இன்னைக்கும் கூட இதுக்குண்டான ஆதாரம் இருக்கு. அறிவியல் பூர்வமாக என்னென்ன காய்கறி என்னென்ன தீர்வு கொடுக்குன்னு இருக்கு. ஆனால் அது உங்களுக்கு கிடைக்காது. அப்படி யாராவது கிடைக்க கொண்டு வந்தாலும் அதை முடக்கிடுவாங்க. அதனால இதுக்கு எந்த ஆதாரமும் கொடுக்க முடியாது. நீங்களா சாப்பிட்டு நீங்களா சரி பண்ணிக்கணுமே தவிர யாரும் இதுக்கு ஆதாரம் கொடுக்க முடியாது. கொடுக்க விடமாட்டாங்க. நீங்க நல்லா ஆகிறதுக்கு விடமாட்டாங்க. இதை சொல்றதுக்கு எனக்கு பயமெல்லாம் கிடையாது. ஒரு உசுரை வச்சு விளையாடுறதுக்கே அவங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்குன்னா ஒரு உசுரை காப்பாற்ற எனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் சொல்லுங்க. என்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய்யா வெண்டைக்காய் சாப்பிட்டா சரியாகும்னு சொல்ற, யார் சொன்னாங்க, உனக்கு என்ன ப்ரூஃப் இருக்கு, எனக்கு உனக்கு என்ன சர்டிஃபிகேட் இருக்குன்னா, ஏய்யா எனக்கா பிரச்சனை, உனக்கு பிரச்சனை, சாப்பிட்டேன்னு சாப்பிட்டு போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. உங்களுக்கு தாங்க பிரச்சனை, நீங்கள் தாங்க சாப்பிட்ணும், என்கிட்ட எதுக்கு ப்ரூஃப் வைக்கிறீங்க? நான் என்ன ஒன்று விஷத்தையாக சாப்பிட சொன்னேன், காய் தானே சாப்பிட சொன்னேன். இரநூத்தி முப்பது நூற்றி ஐம்பது ப்ரெஷர். இதே மாதிரி ஒரு விவசாயி ஈரோடு கேம்புக்கு போயிருந்தப்ப என்னை பார்க்க வந்தார். அப்படியே கையெடுத்து கும்பிட்டார். நீங்கள் தெய்வம்னார். என்னையான்னு அவருக்கு எப்பவுமே இப்படி தான் இருக்குமா, மாத்திரை போட்டாலும் அப்படி தான் இருக்கும், மாத்திரை போடாட்டியும் அப்படி தான் இருக்கும். அப்போ இவருக்கு நம்ம போட்ட வீடியோ பார்த்துட்டு இவர் வாட்டிக்கு வெண்டைக்காய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். கரெக்டாக பதிமூணு நாள். இப்போ இவருக்கு எப்பவுமே மப்படித்த மாதிரி ஒரு மாதிரி தலை சுற்றிட்டே இருக்கும். ஆனால் பதிமூணு நாள் கழித்து பார்த்தா தெளிவாக இருக்கிறாரு. என்ன செய்யணும்னு நினைக்கிறதுல புரிதல் இருக்குது, வேலையை கரெக்டாக செய்ய முடியுது, மன உளைச்சல் இல்லை. இவருக்கே ஒரு சந்தேகம் ஆச்சு, ஒரு வேளை ப்ரெஷர் நல்லா இருக்குமோ, எதுக்கு செக் பண்ணி பார்க்கலான்னு. அவர் எப்பவுமே போகக்கூடிய மருத்துவமனை, அவர் எப்பயுமே பார்க்கக்கூடிய மருத்துவரை பார்த்து செக் பண்ண சொல்லியிருக்கிறார். கரெக்டாக எண்பது நூற்றி இருபது. அப்போ அவர் கேட்குறார், மருத்துவர் கேட்குறார், என்னையா என்னையா பண்ண, எப்படியா சரியாச்சு அப்படின்னாரு. இவர் அமைதியா, நான் வெண்டைக்காய் சாப்பிட்டேன் அப்படின்னாரு.
நீங்கள் வெண்டைக்காய் சாப்பிட்றத உலகத்தில் எந்த அதிகாரம் வந்து உங்கள் தொண்டையை பிடிக்குது, கையை பிடிக்குது? அப்போ சாப்பிடாம இருக்கிறது நம்ம குற்றமே தவிர மருத்துவத்தையோ இந்த உலகத்திலேயோ அரசாங்கத்தையோ சமூகத்தையோ சொல்லி குற்றம் இல்லை. உங்களுக்கு சரியாகனா எடுத்து சாப்பிடுங்க, அவ்வளோதான். அதில் நிறைய பேர் சொல்கிறாங்க மருந்தடிச்சு மருந்தடிச்சிருக்குன்னா உல உலகத்தில் மிகச்சிறந்த பொருள் மூணு இருக்குது டீடாக்சிஃபிகேஷனுக்கு. ஒன்று உப்பு, அப்புறம் மஞ்சள், அப்புறம் புளி. இந்த மூணையும் கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற போடுங்க. அது எந்த மாதிரி கொடிய விஷயமா இருந்தாலும் இது எடுத்துரும். இதை வந்து நான் சொல்லலை, அறிவியல் பூர்வமாகவே சொல்லியிருக்காங்க. அறிவியல் தான் வேணும்னா அதுக்கும் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து நாட்பட்ட வியாதி. நாட்பட்ட வியாதிக்கெல்லாம் வந்து தீர்வு இருக்குது அப்படின்னு அதை முதல்ல சொல்கிறதே தயக்கமாக இருக்குது. ஏன் அப்படின்னா யாராவது நம்மக்கிட்ட வர்றாங்க, கேன்சர் பேஷண்ட்டு ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்கிறாங்க, இந்த மாதிரிங்க இந்த மாதிரிங்க டெஸ்ட் எடுத்தவங்க, பெட் ஸ்கேன் எடுத்தவங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அப்புறம் நான் பார்த்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டு சரியாயிடும் அப்படின்னோடனே, சரியாயிடுமா அப்படின்னு, சரியாயிடுங்க, நல்லா நல்லாயிடுமா அப்படின்றாங்க. ஏங்க நல்லாகும்னு சொல்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா? நம்மக்கிட்ட வர்றவங்க நோய்வாய்ப்பட்டு இறுதி நிலையில் வந்தப்ப நல்லாகும்னு சொன்னாலே பயந்துக்கிறாங்க. நல்லா ஆக மாட்டீங்கன்னு சொன்னால் முதல்ல பயந்துட்டு இருந்தாங்க, இப்போ நல்லாகும்னு சொன்னால் பயந்துக்கிறாங்க. அது எப்படி பய நல்லாகுமா இப்படி யோசிச்சுக்கிட்டே போவாங்க. ஒரு மூணு நாள் இப்போ நம்ம சொல்கிற காய்கறியை ஒரு மூணு நாள் சாப்பிட்டாலே ரிசல்ட் வந்துடும். இன்றைக்கி வந்து நிறைய மருத்துவம் இருக்குது, சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதா, யுனானி, ரிஃப்ளெக்ஸாலஜி, என்னென்னமோ நிறையா இருக்குது. இதையெல்லாம் கடந்து காய்கறின்னு ஒன்று நின்று நான் வேற உங்கள் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் வேலை செய்யுது. இதெல்லாம் சும்மா மேடை பேச்சுக்காகவோ உங்களை குஷிப்படுத்துறதுக்காகவோ இல்லை நான் பேர் வாங்கிறதுக்காகவோ இல்லை, இதெல்லாம் வேலை செய்யுதுன்னு மக்களே உணர்ந்து மக்களுக்கு மக்களே சொல்கிறாங்க. இது எக்ஸ்ட்ராவாக தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு இதை பற்றி நல்லா ஆயிருக்கு அப்படின்னு விளம்பரத்துக்கு உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. எங்கே நடந்ததுன்னு தெரியல. ஆக மொத்தம் இதனுடைய விழிப்புணர்வு ஏற்கனவே இருக்குது. காய்கறி சாப்பிட்டு இன்னும் உசுரோடு இருக்குன்னு பார்த்துட்டு அந்த குடும்பமாக என்னை வந்து பார்த்தாங்க. யார் ஒருத்தருமே மருத்துவத்துக்காக செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரூபா கூட செலவு செய்ய தேவை இல்லை. இதை நான் கேரண்டி கொடுக்குறேன். நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நாலு கொத்தவரங்காயை கடிச்சு சாப்பிடுங்க. நாலாவது அஞ்சாவது முறை காய்ச்சல் காணாமல் போகும். நினச்சி பாருங்க, ஒரு பரங்கிக்காய், வெள்ளை பூசணிக்காய், தேங்காய், இந்த மூணுத்தினால ரத்தம் அவ்வளோ பொங்கி வருதுங்க. எதுலேயுமே ஊறாத ரத்தம் ஊறி இருக்கு. அப்போ தேங்காயோடைய பவர் என்னன்னு பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்குமே காய்கறிகள் உடனடி நிவாரணம் கொடுக்குது. நாட்பட்ட நோய்க்கும் உடனடி நிவாரணமாக இது வேலை செய்யுது. அப்போ இது தவிர்க்க முடியாத ஒரு வெற்றி.